ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நமக்கு இப்போ ஒரு மாதத்தில் ஒரு சந்தோஷமான நாள் அப்படின்னு கேட்டான்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் பேசிக்காக salary எம்ப்ளாயிஸ் எல்லாம் சொல்கிற ஒரு நாள் வந்து salary வர நாளாக தான் இருக்கும். ஏன்னா salary வர நாள் அப்படியே ஒரு மெசேஜ் நமக்கு வரும்ல, salary கிரெடிட்டுன்னு. அப்படியே ஒரு குதூகலம், என்ன என்ன யோசிப்போம், அடுத்து பார்ட்டி வைக்கலாமா, ட்ரீட் வைக்கலாமா, இல்லை எங்கேயோ வெளியே போய் சாப்பிடலாமா, எங்கேயோ ஊர் சுற்றலாமா, இந்த மாதிரி நிறையா தாட்ஸ் மைண்டுக்குள்ள வரும். அது கூட இன்னொரு சிந்தனை என்ன வரும்னா, அடுத்து இஎம்ஐ எப்படி கட்டுறது, இபி பில் எப்படி கட்டுறதுங்கிற ஒரு தாட் நிறைய பேர்த்துக்கு வரும். குறிப்பாக ஃபேமிலி மேன்ஸ்க்கு இன்னும் அதிகமாகவே இருக்கும். ஓகேங்களா? அதனால இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதுக்கு ஒரு சிம்பிள் டிப் தான் இது. நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, salary எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதை மட்டும் கரெக்டாக பண்ணிட்டாலே போதும், மிச்சம் எல்லாமே தானாகவே நடந்துடும். ஓகேங்களா? அதை ஸ்ப்ளிட் பண்ணி ஹேண்டில் பண்ண போகிறோம். எப்படி ஸ்ப்ளிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு வகையாக ஸ்ப்ளிட் பண்ணணும். ஒன்று வந்து சேவிங்ஸ் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்ப்ளிட் பண்ணணும், twenty percent of my salary. ஓகேவா? அதுக்கப்புறம் எசென்சியல்ஸ், ஓகேங்களா? இந்த ரெண்ட்டு, இபி பில்லு, இந்த மாதிரியான தேவைக்கான எல்லா விஷயத்தையும் நம்ம ஐம்பது சதவீதம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபா சம்பளம் வருது அப்படின்னா அதில் ஒரு பதினஞ்சாயிரத்தை உங்கள் தேவைக்கான செலவாக வச்சுக்கலாம். ஓகேங்களா? இருபது பர்சன்ட் வந்து நம்ம சேவிங்ஸ்க்காக வச்சுக்கணும். அதாவது ஒரு ஆறாயிரம் ரூபாய் நம்ம சேவிங்ஸ்க்காக வச்சுக்கணும். அது போக ஒரு முப்பது சதவீதம் வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஆசைக்காக, அதாவது வெளியே சுற்றுறோம், எங்கேயாவது சாப்பிட போகிறோம் ஹோட்டலில், வீக்கெண்ட்ஸ் எங்கேயாவது பீச்சுக்கு போகிறோம், பார்க் போகிறோம், அந்த மாதிரியான ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அதுக்காக உங்கள் சம்பளத்துலேருந்து ஒரு நைன் தௌசண்ட் ஒதுக்கி வச்சுக்கலாம். ஓகேங்களா? நம்ம செலவை வந்து இப்படி பிரித்து வச்சுக்கணும். இந்த பிரித்து வைக்கிற சம்பளத்தை எல்லாத்தையுமே ஒரே அக்கௌண்ட்டில் மெயின்டைன் பண்ணக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லாருமே ஒரே அக்கௌண்ட்லேயே நம்ம மெயின்டைன் பண்ணுறதுன்னு என்ன ஆகும்னா, எந்தெந்த செலவை எதில் பண்ணுறோம், எப்படி நம்ம ட்ராக் பண்ணுறது அப்படிங்கிறதுல வந்து நமக்கு கன்ஃபியூஷன்ஸ் வந்து salary அதே அக்கௌண்ட்டில் வரும், செலவும் அதே அக்கௌண்ட்டில் பார்ப்போம், நமக்கு எதுவுமே கரெக்டாக தெரியாது. இன்னும் ரூபே கார்டெல்லாம் வச்சு கூகுள் பே மாதிரியான இதெல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா எவ்வளோ செலவாகுதுன்னே கரெக்டாக ட்ராக் பண்ண முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, சேலரியை தனியாக வச்சு வச்சுக்கோங்க. மூணு அக்கௌண்ட் வச்சுக்கோங்க. ஒரு அக்கௌண்ட்டில் வந்து salary வரும்போது அதுலேருந்து ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இன்னொரு அக்கௌண்ட்டில் வச்சுட்டு அந்த அக்கௌண்ட்லேருந்து மட்டும் உங்கள் வீட்டுக்கான தேவைகள் எல்லாத்தையுமே பண்ணுங்கள். இன்னொரு செப்பரேட் அக்கௌண்ட்டில் உங்கள் ரெண்ட் அந்த மாதிரியான விஷயம் வச்சுக்கோங்க. உங்கள் salary அக்கௌண்ட்லேருந்து அந்த சேவிங்ஸை கூட நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். salary அக்கௌண்ட்லேருந்து வேறு எதுவுமே டச் பண்ணாமல் ரெண்டு செப்பரேட் அக்கௌண்ட்டில் உங்களோட எசென்சியலுக்கான ஒரு அக்கௌண்ட்டு, உங்களோட மற்ற ஸ்பெண்டிங்ஸ்க்கான ஒரு அக்கௌண்ட் அப்படின்னு நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணாலே உங்கள் salary ஸ்ப்ளிட் ஆனாலே போதும். உங்களோட மேஜர் இந்த இருபதாம் தேதிக்கு மேலே காசு இல்லைப்பா என்கிட்ட அப்படிங்கிற ஒரு தாட்டெல்லாம் வரல, அதெல்லாம் மேஜர் கவர் ஆயிடும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை இதை பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து நம்ம ரெண்டாவது விஷயம் பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, கில் the monster அப்படின்னு சொல்லுவேன். கில் the monster அப்படின்னா நம்ம கடன். ஓகேங்களா? இருக்கிறதுலே லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் பண்ணணும், கடன் இல்லாமல் இருக்கணும். கடன் இல்லாமல் இருந்து பாருங்களேன், ஒரே ஒரு நாள் எப்படி தூக்கம் வரும் தெரியுங்களா? என்னோட கடனெல்லாம் நான் க்ளோஸ் பண்ண அன்னைக்கு ஒரு பத்து பதினஞ்சு மணி நேரத்துக்கு மேலே அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி தூங்கினேன். அது ஒரு சந்தோஷம். ஓகேங்களா? அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் வந்து எப்போ வரும்னா கடன் இல்லாத லைஃப்பில் அப்படின்னு தான் வரும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ கடன் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் மற்ற எல்லா விஷயத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு கடனை க்ளோஸ் பண்ண பாருங்கள். அப்போ தான் லைஃப் வந்து நம்ம ஓரளவுக்கு ஹாப்பியாக லீட் பண்ண முடியும். ஓகேங்களா? எதை க்ளோஸ் பண்ணணும்? இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு நாலு கடன் இருக்குது, அஞ்சு கடன் இருக்குது, எதை க்ளோஸ் பண்ணணும்னு தெரில. இப்போ ஹோம் லோன் இருக்குது, பர்சனல் லோன் இருக்குது, இந்த மொபைல் ஆப்லலாம் லோன் வாங்கி வச்சிருக்கோம். அது நிறைய பேர் பண்ணுறது தான்.
ரீசெண்டாக நிறைய மூவிஸில் கூட வந்துச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரியான நிறையா கடன் இருக்கும்போது எதை க்ளோஸ் பண்ணுறது அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இல்லை. அந்த கன்ஃபியூஷன்ஸ் வந்து ஈஸியாக ஒரு ஒரு சிம்பிள் டேர்ல எந்த ஆப்பில் இல்லை எந்த லோனில் அதிகமான வட்டி எடுக்கிறாங்களோ அதை முதல்ல க்ளோஸ் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் ஹோம் லோனில் ஒரு ஒம்பது பர்சன்ட் இருக்குது, எட்டு பர்சன்ட் தான் இருக்குது அப்படின்னா அதை ப்ளீஸ் ஹோல்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா அமௌண்ட் இருந்தாலும் அது பர்சன்டேஜ் கம்மி. சில மொபைல் ஆப் லோன்ஸ் இல்லைன்னா இந்த பர்சனல் லோன்ஸ்லாம் பன்னெண்டு பர்சன்ட் பதினாலு பர்சன்ட்டுக்குள்ள அதை ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணணும். இப்போ இதை ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னால் நம்ம வீ நம்ம ஒரு நாலு பேர்த்துக்கிட்ட பர்சனலாக கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா நாலு பேர் வந்து கேட்கும்போது நம்மகிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்குது, நாலு பேர்த்துக்கிட்ட பத்தாயிரம் ரூபா வாங்கி வச்சிருக்கோம், நாலு பேர்த்துக்கு கொடுக்கணும். நீங்கள் யாருக்கு கொடுப்பீங்கன்னு ஃபஸ்ட்டு எது யோசிப்பீங்க? எவன் ஒருத்தன் கடங்கார வீட்டுக்கு வந்து பிரச்சனை கொடுப்பான், தொல்லை கொடுப்பான், நம்மளுக்கு எவன் கஷ்டத்தில் பெருசாக கொண்டு வந்து விடுவானோ அவனை தான் ஃபஸ்ட்டு சா சால்வ் பண்ண பார்ப்போம் கரெக்டாக. அதே மாதிரி தான் இந்த மாதிரி மொபைல் ஆப்ஸில் வாங்குற லோன் தான் இருக்கிறதுல ரொம்ப ஒஸ்ட்டான லோன்ஸு. அதே மாதிரி கிரெடிட் கார்டில் ஸ்வைப் பண்ணுற அமௌண்ட் இது எல்லாத்தையுமே உடனே உடனே கட்டுங்க. இன்கேஸ் நீங்கள் கிரெடிட் கார்டு மட்டும் ஸ்வைப் பண்ணதை கட்டாமல் விட்டுட்டீங்கன்னா முப்பது நாற்பது பர்சன்ட் வருஷத்துக்கு போட்டு தீர்த்திடுவாங்க. ஓகேங்களா? அதுவே நம்ம நிறைய பேர்த்த வந்து காலி பண்ணுறதுக்கான முக்கியமாக இருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு கடனை க்ளோஸ் பண்ணிங்கனாலே அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணலாம். ஓகே, அடுத்து வந்து முக்கியமாக பண்ண வேண்டிய மூணாவது விஷயம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ஃபண்ட். ஓகேங்களா? அவசர காலத்தில் தேவைப்படுறதுக்குன்னு ஒரு காசு கட்டாயம் நம்ம எல்லாத்துக்கும் வேணும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட்ஸில் பார்த்த மாதிரி சேலரியை ஸ்ப்ளிட் பண்ணணும்னு சொன்னால அதில் சேவிங்ஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு இருபது பர்சன்ட் வந்துட்டு இருக்கும். அந்த சேவிங்ஸை வெறும் பேங்க் அக்கௌண்ட்லேயே வைக்கிறதுல பெருசாக யூஸ் இல்லை. ஓகேங்களா? அதை வேற எங்கேயா இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த சேவிங்ஸ் டுவெண்ட்டி பர்சன்ட்டை நீங்கள் வெறும் அந்த அக்கௌண்ட்லேயே வச்சிருந்தீங்கன்னா, உங்கள் salary அக்கௌண்ட்லேயே வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கணக்கு தெரியாது. அதனால ஒரு எஃப்டியோ இல்லை ஆர்டியோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லையோ சம்திங்கு இம்மீடியட்டாக உங்களுக்கு எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமௌண்ட்டை எமர்ஜென்சி ஃபண்டை ஃபஸ்ட்டு பில்டப் பண்ணணும். ஏன்னா யாருக்கு எப்போ மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வருது, இல்லை மெடிக்கல்னா இந்த சின்ன சின்ன எக்ஸ்பென்சஸ் இல்லை கவரேஜ் ஆகாத எக்ஸ்பென்சஸ் எல்லாம் இருக்கும். மெடிக்கல் இன்சூரன்ஸ் பற்றி நான் அடுத்து பேசுகிறேன். பட் ஒரு எமர்ஜென்சி பண்ணுறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேருக்கு ஜாப் லாஸஸ் இருக்கலாம், சில ட்ராவல் பண்ண வேண்டியது வரலாம், திடீர்னு ஒரு எமர்ஜென்சி வரலாம். இப்போ சொந்தக்காரங்களுக்கு இப்போ நமக்கு ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் நான் இன்சூரன்ஸ் போட்டிருப்பேன், திடீர்னு ஏதோ ரிலேட்டிவ்க்கு ஏதோ எமர்ஜென்சி வரும், நமக்கு தேவை இருக்கும், இப்போ நம்ம தான் பார்த்தாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வேறு வழி இல்லாமல் நம்ம இரு கடனை வாங்க வேண்டியது இருக்கும். இந்த கடனை புதுசாக வாங்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம், எமர்ஜென்சி ஃபண்டுன்னு ஏதோ ஒரு தேவை, அவசர தேவை, பெரிய தேவையாக இருக்கும்போது நம்ம அந்த மாதிரி பண்ணணும். அது இதை வந்து எமர்ஜென்சி ஃபண்டை வந்து நம்ம ஜாப் லாஸ்க்கு மெயினாக எடுத்துக்கலாம். இன்கேஸ் நீங்கள் முப்பதாயிரம் ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போனால் திடீர்னு வேலை போயிருச்சு அப்படின்னா ஒரு ஆறு மாதம் நம்ம அடுத்து வேலை கிடைக்கிற வரைக்கும், அடுத்த மாதமே வேலை கிடைச்சா சந்தோஷம், ஒரு வேலை கிடைக்கலன்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நம்ம சர்வைவலுக்குன்னு ஒரு அமௌண்ட் தேவைப்படுதுல, அந்த அமௌண்ட்டை எப்பயுமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் முப்பதாயிரம் சம்பளம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் தேவைப்பட போகிறது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதாயிரம் கண்டிப்பாக வேணும். ஒரு இருபதாயிரம் கணத்துக்கு எடுத்துக்கோங்க, ஒரு ஆறு மாதத்துக்கு அட்லீஸ்ட் மினிமம் உங்களுக்கு இருபதாயிரம் தான் மந்த்லி எசென்சியல் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா உங்கள் கையில் கண்டிப்பாக வேணும். ஆனால் ஒரு நார்மல் பேசிக்காக ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு நம்ம இன்ஃப்ளூயன்சர் ரேட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ லேக் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அந்த த்ரீ லேக்கை டச்சே பண்ணாமல் ரொம்ப கஷ்டத்தில் ஏதோ ஒரு இந்த மாதிரி சுச்சுவேஷன், ஜாப் லாஸ் வருது, இல்லை ஏதோ ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் பெருசாக வருது, அதுக்கு பத்தலை, இந்த மாதிரி காரணத்துக்காக எடுக்கிறதுக்காக மட்டும் ஒரு அமௌண்ட்டை வச்சுக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சீட்டு போட்டு நான் ஒரு அமௌண்ட்டை சேர்த்து வைக்கிறேன் அப்படிம்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா முடிஞ்சோன்னா வேறு செலவை மெயின்டைன் பண்ணிடலாம்.
அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு சீட்டே போடுறீங்க அப்படின்னா அது முடிஞ்சப்போ ஒரு அமௌண்ட் இருக்குன்னா அந்த அமௌண்ட்டை தூக்கி அப்படியே எமர்ஜென்சி பண்ண ஒரு அமௌண்ட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு மூணு லட்சம் அக்கௌண்ட் வேணும்ப்பா அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதை ஃபஸ்ட்டு சேர்த்த பாருங்கள். அதை சேர்த்துட்டிங்கன்னா இப்போ இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டெப்பு பார்த்துட்டு இந்த மூணாவது ஸ்டெப்பு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் லைஃப் வந்து இன்னும் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நீங்களே ஒரு ஸ்டேபிளாக ஸ்டெடியாக ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேங்களா? நாலாவது பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் வச்சுக்கணும் அப்படின்னு. ஏன் நாலாவது வச்சுக்கணும்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து salary split பண்ணணும், அதுக்கப்புறம் கடன் இல்லாத லைஃப் ஒன்று லீட் பண்ணணும், எமர்ஜென்சி ஃபண்ட்ஸ்னு ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் சேவிங்ஸ்க்குள்ள அதுக்கப்புறம் தான் கான்சென்ட்ரேட் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நிறைய கடை வச்சுட்டு இருக்கும்போது இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதில் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேவ் பண்ணுறேன், இன்ட்ரெஸ்ட் இது பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தாட்டு போவாங்க. முதல்ல என்ன பண்ணால் இந்த மூணையும் ரெடி பண்ணாமல் நீங்கள் சேவிங்ஸ்குள்ளே வரவே கூடாது. ஓகேங்களா? சேவிங்ஸ்குள்ளே வரும்போது இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அதாவது சேவிங்ஸ் விட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்குள்ளே வரும்போது நீங்கள் பண்ண வேண்டிய முதல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் என்னவாக இருக்கணும்னா அப்படின்னா கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருக்கலாம். ஏன்னா கோல்டில் வந்து உங்களுக்கு வந்து சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி ரொம்ப இருக்குது. ரெண்டாவது மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி. ஓகேங்களா? மூணாவது உங்களை ஃபிக்ஸ்டு டெபாசிட்ஸ் அந்த மாதிரி பண்ணிக்கலாம், இல்லை ஷேர் அண்ட் ஈக்விட்டி மார்க்கெட்ஸ் மாதிரி பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ சேவிங்ஸில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து வச்சுங்களா, அதை எமர்ஜென்சி ஃபண்ட்ஸ் கிரியேட் பண்ணதுக்கப்புறம் அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் உங்கள் salary அமௌண்ட்டை எவ்வளோ இருக்கோ அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி இது பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே இதில் வந்து மொத்த காசு இப்போ தங்கம் தான் வாங்க போகிறோம்னா மொத்தத்தையும் கொண்டு போய் கோல்ட்லேயே போடாங்க. ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டென் தௌசண்ட்னா ஒரு த்ரீ தௌசண்ட் கோல்ட்லையும் த்ரீ தௌசண்ட் எஸ்ஐபி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையும் த்ரீ தௌசண்ட் ஈக்விட்டியும் அப்படி ஃபிஃப்டி தேர்ட்டி தேர்ட்டி பர்சன்ட்டாக பிரித்து கூட நீங்கள் போடலாம். இந்த மூணையும் முடிச்சதுக்கப்புறம் நாலாவது நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் வந்து எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். ஓகேவா? எஸ்ஐபிங்கிறது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் தான். அது மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணாலும் சிஸ்டமேட்டிக் தான், கோல்டில் பண்ணாலும் சிஸ்டமேட்டிக் தான். ஒரு ப்ராசஸை கரெக்டாக ரெகுலராக டிசிப்ளினாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஃபியூச்சரில் நம்ம வெல்த் க்ரோ ஆகும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேத்துக்கு ஒரு கனவு என்னன்னா ஒரு ஒரு கோடி ரூபா இருக்கணும் கையில், ஒரு மிடில் கிளாஸ் இருக்கிற எல்லாத்துக்குமே அந்த ஒரு கோடி அச்சீவ் பண்ணுறது ரொம்ப ஈஸியான விஷயம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறது எதனாலனா ஈஸியான விஷயம் தான் அதை, ஆனால் ஃபாலோ பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது ஒன்று என்னன்னா டிசிப்ளின். அந்த டிசிப்ளினை மட்டும் ஃபாலோ பண்ணுறோன்னா அந்த ஒரு கோடி சேர்த்துறது ரொம்ப ஈஸி. முதல் ஒரு கோடி பார்க்குறது தான் கஷ்டம், அதுக்கப்புறம் அது தானாக பெருகிட்டே போயிட்டே இருக்கும். ஓகே, இந்த ஸ்டெப்பு மாதிரி தான். ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஏறும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் நம்மளாம் அதை பாட்டு போயிட்டே இருப்போம். அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களை தானாக அது நீங்களே புஷ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவீங்க. ஓகேங்களா? ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஃபிஃப்டீன் பர்சன்ட் இதில் க்ரோத் ரேட்டில் இருக்கிற ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் நீங்கள் போட்டிங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் முடியும் போது உங்கள்கிட்ட ஒரு கோடி ரூபா இருக்கும். இதுதான் ஒரு பேஸ் லாஜிக். ஓகேங்களா? கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மூணு ஸ்டெப்பையும் முடிச்சதுக்கப்புறம் நாலாவது நீங்கள் எஸ்ஐபிக்குள்ளே தான் வரணும். வந்து நம்ம அஞ்சாவது பாயிண்ட் பார்க்கலாம். அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னா, என்னடா இவ்வளோ வருஷம் சீரியஸாகவே பேசிட்டு இருக்கோம்ல, ஒரு அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னா நம்ம என்ஜாய்மெண்ட்டுக்காக செலவு பண்ணுறது. ஓகேங்களா? செலவு பண்ணணும். ஏன்னா சும்மா சேர்த்து வச்சுட்டு நம்ம லைஃப்பை லீட் பண்ணாமல் கடைசியில் போயிட்டு அறுபது வயசில் போயிட்டு வேலை உட்காந்து பண்ணால் அப்போ அந்த இருபது வருஷத்தில் நம்ம தொலைச்சிருக்கோம். அதனால் எப்பயுமே லைஃப்பை வந்து சர்ப்ரைசஸ் நிறையா இருக்கும். அதே மாதிரி ஜாலி பாட்டும் நம்ம கண்டிப்பாக வச்சுக்கணும். ஓகேங்களா? எப்பப்போ எங்கெங்கே சேவ் பண்ணுறோமோ, நான் ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன் அந்த தேர்ட்டி ஃபிஃப்டி டுவெண்ட்டி அந்த ஸ்பிளிட்டுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கிட்டாலும் உங்களோட தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் எக்ஸ்பென்ஸ் உங்கள் ஜாலி ஸ்பெண்டிங்ஸ் அவுட் சைடு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒன் இயருக்கு ஒன்ஸ் ஒரு ட்ரிப்பு போகணும்னு பிளான் பண்ணிங்கன்னா இந்த தேர்ட்டி பர்சன்ட்லேருந்து ஒரு thousand five hundred two thousand எடுத்துங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டூ தௌசண்ட் எடுத்து வைக்கிறீங்கன்னா ஒரு இயர்லி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் கையில் இருக்கும். இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வச்சு நீங்கள் ஜாலியாக ஒரு ட்ரிப்பு, பெரிய ட்ரிப்பை பிளான் பண்ணலாம். இயர்லி ஒன்ஸ் நல்ல ட்ரிப்பாகவே பிளான் பண்ணலாம். ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட், ஒரு ஃபைவ் தௌசண்ட் எக்ஸ்ட்ரா போட்டு கூடி நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்டில் ஒரு நல்ல ட்ரிப்பை பிளான் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி அப்பப்போ சின்ன சின்ன என்ஜாய்மெண்ட்ஸ், இந்த படத்துக்கு போகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த தேர்ட்டி பர்சன்ட்குள்ளே வச்சுக்கோங்க. ஆனால் கொஞ்சம் ஓவர் ஸ்பெண்ட் பண்ணாத மாதிரி நம்ம மைண்டை நம்மளே கண்ட்ரோல் பண்ணிக்கணும். எப்போ கண்ட்ரோல்ஸ் ஒன்ஸ் வருதோ அதுக்கப்புறம் மற்ற எல்லாமே ஈஸியாக இருக்கும். ஓகே, நம்ம எல்லா பாயிண்ட்டும் கவர் பண்ணிட்டோம். ஜஸ்ட் ஒரு ரிவைண்ட் தான். Salary வந்தோன்னா நம்ம பண்ண வேண்டிய அஞ்சு விஷயத்தை திருப்பி சொல்கிறேன். ஜஸ்ட் சிம்பிளாக ஒரு ரிவைண்ட் மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து salary split பண்ணணும். அதுக்கப்புறம் ஹை இன்ட்ரெஸ்ட் இருக்க டெப்ட்ஸ் எல்லாத்தையும் முதல்ல க்ளோஸ் பண்ணணும். எந்த லோன் பிரச்சனை பண்ணதோ அதெல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணணும். மூணாவது எமர்ஜென்சி ஃபண்ட்ஸ் பில்ட் பண்ணணும். நாலாவது வந்து எங்கெங்கே இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணணும். அஞ்சாவது வந்து லைஃப்பை என்ஜாய் பண்ணணும். இந்த சேவிங்ஸ் ஹேபிட்டோட எந்த அமௌண்ட்டை எங்கே ஸ்ப்ளிட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சு பண்ணணும். இந்த அஞ்சு விஷயத்தையும் கரெக்டாக வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், லைஃப் ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருக்கும். லைஃப்ங்கிறது சர்ப்ரைசஸ் அண்டு நிறைய புதிய சுவாரஸ்யங்களோடு இருக்கிறது தானே. ஓகேவா? எல்லாத்தையும் சேர்த்து அனுபவிச்சுட்டு போவோம். கடன் இல்லாமல் இருப்போம். நம்மளை பார்த்து இன்னொருத்தன் கேள்வி கேட்காம இருக்கிறது நமக்கு நல்லது தானே. ஓகேங்களா? இப்போ ஒரே இதில் மொத்தமாக கவர் பண்ணிட்டீங்க, இப்போ இது எல்லாத்தையும் எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா பெரிய கஷ்டப்பட வேணாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ரெகுலராக நிறைய அப்டேட்ஸ், எது எது எப்படி எப்படி பண்ணுறது, இப்போ ஓவரால் ஒரு வியூ கொடுத்துருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக பார்ட்ஸாக நம்ம எப்படி அதை அப்ளை பண்ணணும், எஸ்ஐபியில் எப்படி போடணும், மியூச்சுவல் ஃபண்டை பற்றி, கிரெடிட் கார்டு லோன்ஸ் எப்படி க்ளோஸ் பண்ணலாம், எந்த லோன் வாங்கணும், எது வாங்கக்கூடாது, ஹோம் லோனை எப்படி சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை ஃபியூச்சரில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் தினேஷ். இது money Tamilan channel, finance விதை for the future. Thank you.